வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இன்னைக்கு நம்மளோட INFO366ல என்ன இன்ஃபோ பார்க்க போகிறோம் அப்படின்னா maha kumbh mela 2025. ஆமாம், இந்த மகா கும்பமேளா வந்து எதுக்காக நடக்குது, நம்ம இந்தியாவில் வந்து நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இது ஏன் இருக்க போகுது, இதில் எவ்வளோ மக்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க, இந்த மகா கும்பமேளா வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படின்னு இந்த மகா கும்பமேளாவை பற்றி சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபோஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், இந்த மகா கும்பமேளா நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே சின்ன வயசுல வந்து அந்த டிவைன் ஸ்டோரிஸ்லாம் கேட்கும் போது பாற்கடலை வந்து கடைஞ்செடுத்து அமிர்தம் எடுத்தாங்க அப்படின்ற ஒரு ஸ்டோரிலாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதே ஸ்டோரி தாங்க இந்த மகா கும்பமேளா நடக்கிறதுக்கும் முக்கியமான ரீசன். இந்த பாற்கடலை வந்து கடைஞ்சி எடுக்கும் போது கிடைச்ச அமிர்தத்தை வந்து யார் எடுத்துக்கிறது, தேவர்களா அசுரர்களா அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து 12 வருஷம் வந்து ஒரு போர் நடந்திருக்கு. அந்த போர்ல என்னவோ ஜெயிச்சது நம்ம தேவர்கள் தான் அப்படின்னாலும் அந்த நிகழ்வை வந்து நினைவு கூறும் விதமாகவும் அதை வந்து கொண்டாடுற ஒரு விஷயமாக தான் இந்த மகா கும்பமேளா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. இந்த மகா கும்பமேளா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 144 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய மகா கும்பமேளா அப்படின்றது தான். அதனாலேயே இந்த மகா கும்பமேளா அப்படின்றது ரொம்ப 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 ஸ்பெஷலாகவும் அதுவும் அந்த டிவைனிட்டியோட இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இது ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்டாக இல்லை, வேர்ல்டு ஹிஸ்டாரிக் மொமெண்ட்டாக வந்து கண்டிப்பாக இது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவில் மட்டும் இருந்து இல்லாமல் வெளிநாடுகள் அமெரிக்கா, இஸ்ரேல், பிரான்ஸ் அப்படின்னு பல நாடுகளில் இருக்கக்கூடிய துறவிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த மகா கும்பமேளால கலந்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கவுண்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 400 மில்லியன் பீப்புள் வந்து இந்த கண்டிப்பாக இந்த மகா கும்பமேளால கலந்துப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் வந்து வச்சுருக்காங்க. 400 மில்லியன் பீப்புள்னா இந்தியாவிலேயே அவ்வளோ பேர் இல்லை, அப்போ எவ்வளோ பேர் வந்து இந்த மகா கும்பமேளாவை எவ்வளோ பெரிய விஷயமா பார்க்குறாங்க அப்படின்ற வந்து தெரியுது. சரி, ஓகே, இந்த மகா கும்பமேளா இப்போ இந்தியாவில் எங்கே நடக்க போகுது அப்படின்னா உத்தரப்பிரதேசில் தான் வந்து நடக்க போகுது. 4 இடங்கள்ல வந்து இந்த மகா கும்பமேளாவோட நிகழ்வுகள்லாம் வந்து நடக்க போகுது. அது என்ன 4 இடங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹரித்வார், உஜ்ஜைன், prayagraj அண்ட் நாசிக். இந்த 4 இடங்கள்ல தான் இந்த மகா கும்பமேளாவோட நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. இந்த மகா கும்பமேளாவோட முக்கியமான நிகழ்வே கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த 3 ஆறுகளும் சேரக்கூடிய இடத்துல புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த மகா கும்பமேளாவோட சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுறாங்க. இந்த புனித நீராடல் அப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் அழிஞ்சு நம்ம வந்து ஒரு புது பிறவியே எடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பல டிவைனான விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்கும். அது ரொம்பவே இந்த மாதிரி ஒரு மகா கும்பமேளாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதே வந்து நம்ம வாழ்க்கையில கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. ஏன் இந்த 4 இடங்கள்ல நடக்குது அப்படின்னா, அந்த பாற்கடல்ல அமிர்தம் எடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அமிர்தம் எடுத்தப்ப நான் இந்த 4 இடங்கள்ல தான் 4 துளி அமிர்தம் வந்து விழுந்திருக்கு. ஸோ அப்பத்துல இருந்தே இந்த 4 இடங்களுமே புனிதமான இடங்களா மாறி புனித யாத்திரை செல்லக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த 4 இடங்களையுமே கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்நாள் லட்சியமாகவே சில பேர்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய துறவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகா கும்பமேளால வந்து கலந்துப்பாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி பல நாடுகள்ல இருந்தும் வந்து பல துறவிகள் வருவாங்க. ஆனால் இதில் ரொம்பவே வந்து இப்போ ட்ரெண்டாக இருந்த துறவி யார் அப்படின்னா சோட்டு பாபு. அவர் வந்து என்னன்னா அவரோட ஹைட்டே 3.8 தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32 வருஷமா குளிக்கவே இல்லையா. ஒரு துறவினா வந்து எல்லா ஆசைகளையும் துறந்து அவரோட வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. அதனாலேயே இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் ஹைட்டும் வந்து 3.8 அப்படின்றனால அவருக்கு சோட்டு பாபா அப்படின்ற ஒரு பேர். ஆனால் அவரோட ஒரிஜினல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கங்காபுரி மகாராஜ் அப்படின்றது தான் அவரோட ஒரிஜினல் நேமே. அவர் வந்து குள்ளமாக இருக்காரு அப்படின்றனால சோட்டு பாபு அப்படின்னு வந்து எல்லாராலையும் வந்து ஃபெமிலியர் ஆனாரு. அதுவும் இவர் 32 வருஷம் குளிக்கல அப்படின்னு சொன்ன உடனே என்னப்பா ஒரு மனுஷன் 32 வருஷமா குளிக்காம இருக்காரா அப்படின்னு வந்து யோசிப்போம். சரி, அதுக்கு ரீசன் என்னவா அவர் சொல்றாருன்னா அவருக்கு ஏதோ நிறைவேறாத ஆசை இருக்காம். என்னது துறவிக்கு ஆசையா அப்படின்னு வந்து யோசிக்கலாம். எல்லாமே வந்து எல்லா ஆசைகளையும் துறந்தாதானே அவர் துறவியாவே இருக்க முடியும். இவருக்கு என்ன நிறைவேறாத ஆசை, அதுக்காக இவர் 32 வருஷம் குளிக்கலையா அப்படின்ற மாதிரி கேள்விலாம் வரலாம். ஆனா உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு நிறைவேறாத ஆசை இருக்கு, அது வரைக்கும் நான் குளிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த அவரே இந்த மகா கும்பமேளால 144 வருஷம் வந்து கழிச்சு நடக்க போற இந்த மகா கும்பமேளால இந்த புனித நீர் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு வந்து இந்த மகா கும்பமேளா பார்க்கப்படுது. இந்த மகா கும்பமேளால இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள், பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வந்து நடக்க இருக்கு. போக போக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மகா கும்பமேளாக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல வெளிநாடுகள்ல இருந்து வர்றது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அதை போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே வந்து இந்த மகா கும்பமேளாக்காக தனியாக ஒரு ட்ரெயின் அந்த மாதிரி பல டிரான்ஸ்போர்ட்டுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. பல வந்து விஷயங்கள் வந்து அட்வான்டேஜஸ், பல ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகா கும்பமேளா போகக்கூடிய மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய ஹெல்ப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பல விஷயங்கள் வந்து இந்த மகா கும்பமேளால என்னென்ன நடக்க போகுது, அந்த மகா கும்பமேளா முக்கியமாக என்னையிலேருந்து என்னைக்கு வரைக்கும் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 13ல இருந்து பிப்ரவரி 26 வரைக்கும் நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட 44 நாட்கள் நடக்க இருக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளாவை எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த லைவ் டெலிகாஸ்ட் ஆன மாதிரி விஷயங்களும் வந்து கவர்மெண்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்டாக மாறப்போகுது இந்த மகா கும்பமேளா அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. உங்களுக்கு இந்த மகா கும்பமேளா பற்றி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். நம்ம எண்ட் ஆஃப் the video வந்துட்டோங்க. வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயம் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், INFO366 subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.